உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ல யாருக்காவது கல்யாணம் ஆகலையா? அப்ப இந்த வீடியோ அவங்களுக்கானதுதான். இந்த கோயில்ல இருக்க பெருமாளுக்கு வருஷத்துல 365 நாளும் கல்யாணம் நடக்குமா. அதனால இந்த கோயிலுக்கு வந்து பெருமாளுக்கு ஒரு சின்ன பரிகாரம் ஒண்ணு இருக்கு, அதை பண்ணோம்னா நிச்சயமாக கூடிய விரைவில் திருமணமாகும் என்பது இந்த கோயிலோட நம்பிக்கை. இந்த கோயில் எங்க இருக்கு, அந்த திருமண பரிகாரம் எப்படி பண்ணணும், இது எல்லாவற்றையும் இந்த வீடியோ மூலம் சொல்றேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த கோயில் எங்க இருக்குன்னா சென்னை ECRல மாமல்லபுரம் போற வழியில திருவிடந்தை என்ற கிராமத்துல தாங்க இந்த கோயில் அமைந்திருக்கு. இந்த கோயிலோட பெயர் என்னன்னா நித்திய கல்யாண பெருமாள் கோயில். 1000 வருஷம் பழமையான இந்த கோயில் 108 திவ்ய தேசங்கள்ல ஒன்றானது. இந்த கோயிலுக்கு ராஜகோபுரம், நுழைவு கோபுரம் எதுவும் கிடையாது. மூலவர் இருக்கும் இடத்துல மட்டும் கோபுரம் இருக்கும். இங்க மூலவரா இருப்பவர் விஷ்ணுவின் மூன்றாவது அவதாரமான வராக பெருமாள் தான். பூமாதேவியை இடது மடியில தாங்கி நிற்பாரு. ராகு கேதுவின் அம்சமான ஆதிசேஷனின் மீது இடது காலையும் வலது காலை தரையில் ஊன்றி கம்பீரமா நமக்கு காட்சி தருவாருங்க. மூலவரோட முன்புறத்தில் நித்திய கல்யாண பெருமாள் உற்சவமூர்த்தியாக கோமலவல்லி தாயாருடன் நமக்கு காட்சி தருவாரு. மூலவர் சன்னதிக்கு மேலே உள்ள கோபுரத்தை கல்யாண விமானம் என்று சொல்லப்படுது. மூலவராக ஆதிவராக பெருமாள் இருந்தாலும் நித்திய கல்யாண பெருமாள் கோயில் என்றுதான் எல்லாரும் சொல்லுவாங்க. பெருமாளுக்கு நித்தமும், அதாவது தினமும் கல்யாணம் நடக்கும் என்பதால் தான் அவருக்கு நித்திய கல்யாண பெருமாள் என்ற பெயரும் ஏற்பட்டதாக சொல்லப்படுது. அதனாலதான் திருமணம் ஆகாதவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து பெருமாளிடம் வேண்டிக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக திருமணம் நடக்கும் என்பது இந்த கோயிலோட ஐதீகம். அது மட்டும் இல்லாம ராகு கேதுவின் அம்சமான ஆதிசேஷன் இருப்பதால் ராகு கேது தோஷங்கள் நீங்கும்னு சொல்றாங்க. இந்த கோயில் சுற்றுப்பிரகாரத்தில் பெருமாளுக்கு இடது பக்கமாக கோமலவல்லி தாயாருக்கு தனி சன்னதியும், இடது பக்கமாக ஆண்டாள் தாயாருக்கு தனி சன்னதியும் இருக்கும். அது மட்டும் இல்லாம ரங்கநாதருக்கும் ரங்கநாயகிக்கும் தனி சன்னதியும் இருக்கும். பெருமாளோட இடது மடியில பூமாதேவி இருப்பதால இந்த ஊருக்கு திரு இடந்தை என்ற பெயர் ஏற்பட்டதாகவும் காலப்போக்கில் திருவிடந்தையாக மாறியதாக சொல்லப்படுது. இந்த கோயிலோட குளத்தின் பெயரை கல்யாண தீர்த்தம்னு சொல்லுவாங்க, வராக தீர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த திருமண பரிகாரம் எப்படி பண்ணணும்னு சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திருமணம் ஆகாத ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் இருவருமே இந்த கோயிலுக்கு வரலாம். கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் 2 மாலைகள் ஒரு அர்ச்சனை செட்டை வாங்கி அதை அர்ச்சகர்கிட்ட கொடுக்கணும். கொடுக்கும் போது பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி கொடுக்கணும். அர்ச்சகர் ஒரு மாலைய பெருமாளுக்கு சாத்திடுவாரு, இன்னொரு மாலைய பெருமாளோட பாதத்துல வைத்து உங்களோட கழுத்துல போட்டு விடுவாரு. அந்த மாலையை கழட்டாமல் அப்படியே கோவில 9 முறை சுற்றி வரணும். அதுக்கப்புறம் அந்த மாலையை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் உங்க பூஜை அறையில வச்சு வழிபட்டுட்டு அந்த மாலையை பத்திரமா எடுத்து வச்சு பாதுகாத்து வரணும். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தம்பதிகளா சேர்ந்து இந்த கோயிலுக்கு மறுபடியும் நீங்க வரணும். வரும்பொழுது அந்த பழைய மாலையும் கொண்டு வரணும். கொண்டு வந்த அந்த மாலைய இந்த கோயிலோட சுற்று பிரகாரத்துல ஸ்தல விருட்சமான புன்னை மரம் இருக்கும். அந்த புன்னை மரத்துக்கு பக்கத்துல பழைய மாலைகளை போடும் தொட்டின்னு எழுதியிருப்பாங்க. அந்த தொட்டியில நீங்க கொண்டு வந்த அந்த பழைய மாலையை போட்டுருணும். மறுபடியும் புதிய 2 மாலைகள் அர்ச்சனை செட்டு வாங்கி உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சகர் அந்த 2 மாலையும் பெருமாளோட பாதத்துல வைத்து உங்களோட கழுத்துல போட்டு விட்டுருவாரு. தம்பதிகளா நீங்க அந்த மாலையை போட்டுக்கிட்டு நீங்க இந்த கோயிலை சுற்றி வரணும். இதுதான் அந்த திருமண பரிகாரம். ஏன்னா இங்குள்ள பெருமாள் வந்து எப்பவுமே கல்யாண கோலத்துலதான் இருப்பாரு. அதனால திருமணமாகாதவர்கள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து பெருமாளை வேண்டி இந்த பரிகாரம் பண்ணீங்கன்னா நிச்சயமாக நிறைவேறும் என்பது இந்த கோயிலோட ஐதீகம். அது மட்டும் இல்லாம என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் பார்த்திருக்கேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ல 3 பேருக்கு இங்க வந்து பரிகாரம் பண்ணதுக்கு அப்புறம் திருமணம் நடந்திருக்கு. திருமணமாகாத ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ல இருக்கவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கோயிலோட டைமிங் பாத்தீங்கன்னா காலை 6 மணி முதல் 12 மணி வரை, பிற்பகல் 3 மணி முதல் 8 மணி வரை. இன்னும் இந்த மாதிரியான கோயில்களை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.